Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.
Thenkasi மாவட்டத்தில் அனுமதி இல்லாமல் ஆயிரக்கணக்கான மரங்கள் வெட்டப்பட்ட விவகாரத்தில் தமிழ் ஜனம் செய்தி எதிரொலியாக நடவடிக்கை எடுக்க தமிழக வனத்துறைக்கு மத்திய சுற்றுச்சூழல் அமைச்சகம் உத்தரவிட்டுள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் சரவணன் வழங்க கேட்கலாம். சரவணன், இது தொடர்பான முழு விவரங்கள்.
வணக்கம் சங்கீதா. Thenkasi மாவட்டம் மாராந்தை கிராமத்தில் தனியார் நிறுவனங்களின் அத்துமீறல் தொடர்பாக அங்கு பயிரிடப்பட்டிருந்த பண பயிர்களான மா, பலா, நெல்லி, சப்போட்டா மற்றும் விலை உயர்ந்த தேக்கு மரங்கள் போன்றவற்றை சட்ட விரோதமாக ஆயிரக்கணக்கான மரங்களை அழித்த விவகாரத்தில் கடந்த வாரம் tamil janam தொலைக்காட்சியில் இது குறித்து உரிய ஆதாரங்களுடனும் வீடியோ காட்சிகளுடனும் செய்தி வெளியாகியிருந்தது. கடந்த 2003ஆம் ஆண்டு இந்த பகுதிகள் அனைத்துமே தமிழ்நாடு மலை பாதுகாப்பு ஆணையம் என்று சொல்லப்படக்கூடிய ஹில் ஏரியா கன்சர்வேஷன் அத்தாரிட்டி கட்டுப்பாட்டின் கீழ் இருக்கிறது. இந்த இடத்தில் விதிமுறைகளை மீறி கோயம்புத்தூரை சேர்ந்த 18 தனியார் நிறுவனங்கள் ஜூலை 25, 2025ஆம் ஆண்டு கிட்டத்தட்ட 264 ஏக்கர் நிலத்தை வாங்கியிருக்கிறார்கள். HAC இடமிருந்து எந்த ஒரு முன் அனுமதியும் பெறாமல் இங்கு பயிரிடப்பட்டிருந்த பல மரங்களை வெட்டி கொண்டு சென்ற காட்சிகள் வெளியே ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. 25 வருடங்களுக்கு மேலாக தாங்கள் கஷ்டப்பட்டு வளர்த்த மரங்களை தங்கள் கண்முன்னே வெட்டப்படுவதை கண்டு கிராம மக்கள் போலீசாருடன் ஒரு வாக்குவாதத்தில் ஈடுபட்டிருந்தார்கள். தொடர்ச்சியாக அப்பகுதியில் போராட்டங்கள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து கடந்த வாரம் tamil janam தொலைக்காட்சியில் சிறப்பு செய்திகள் வெளியிடப்பட்டிருந்த நிலையில் தற்பொழுது மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் தமிழக வனத்துறைக்கு ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. 14 நிறுவனங்கள் இணைந்து இந்த லட்சக்கணக்கான மரங்களை சட்ட விரோதமாக வெட்டி எடுத்த விவகாரத்தில் உரிய நடவடிக்கை எடுக்க தமிழ்நாடு வனத்துறைக்கு மத்திய சுற்றுச்சூழல் ஆணையம் ஒரு உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சட்டம் மற்றும் நடைமுறையில் உள்ள விதிமுறைகளின்படி தேவையான நடவடிக்கைகளை உடனே மேற்கொள்ள வேண்டும் என்பதை சுட்டிக்காட்டி தற்பொழுது தமிழக வனத்துறைக்கு மத்திய சுற்றுச்சூழல் வாரியம் ஒரு உத்தரவை பிறப்பித்து ஒரு கடிதத்தையும் அனுப்பியிருக்க விஷயம் தற்போது முக்கியமான விஷயமாக பார்க்கப்படுகிறது. சங்கீதா.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி சரவணன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax Vest and Briefs.